Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றது பார்த்திங்கன்னா kathirikaaithokku சிம்பிளான ரெசிபி எப்படி வீட்டில் செய்கிறதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் தான் வந்து எண்ணெயிலே வதக்கி எடுக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் கிட்ட கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்து நம்ம அதை வாணலில் வதக்கி எடுக்க போகிறோம். இதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அதை வதக்கி விடலாம். நல்லா அதை எண்ணெயில் நல்லா வெந்து வரணும். இந்த ஸ்டேஜ் பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது இப்போது அதே பேனில் வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 பல் 12 பல்லு கிட்ட பூண்டை வந்து பொடி பொடியாக நறுக்குனதை வந்து எண்ணெயில் நல்லா அதை வறுத்து எடுக்கலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு ஆகிற வரலையும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கினதை வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போது ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்து நல்லா அதை கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம் வெங்காயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 வந்து மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து நான் மிக்சியில் அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ப்ளைன் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன், ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போது வேணுங்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து உப்புக்கல் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விடலாம். இப்போ அது நல்லா அந்த மசாலாலாம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போது ஒரு 10 நிமிஷம் கிட்ட பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்சு ரெடி ஆகும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோலி குண்டு சைஸு புளியை கரைச்சி எடுத்து ஊற்றிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை நல்லா சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்து அதை நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துட்டு இது நல்லா அதை கலந்து விடலாம். இப்போ ஒரு 10 to 15 நிமிஷம் கிட்ட நல்லா பிளேட் போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதி வரும். 1/4 டீஸ்பூன் கிட்ட நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதை இப்போ ஒரு 10 நிமிஷம் கிட்ட பிளேட் போட்டு மூடி வச்சிங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். கத்திரிக்காய் எண்ணெய் தொக்கு கூட சொல்லலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.